சாலையை படியுங்கள் 172. கவனச்சிதறல் 2. வாகனம் ஓட்டும்போது கவனச்சிதறல் மூன்று வகைப்படும். ஒன்று, சாலை பார்வையிலிருந்து விலகுதல். இரண்டு, ஸ்டியரிங்கில் இருந்து கையை எடுத்தல். மூன்று, வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருக்கும் போதே வேறு சிந்தனைக்கு செல்லுதல். ஸ்டியரிங்கில் இருந்து கையை எடுத்தலை பற்றி பார்ப்போம். வாகனம் ஓட்டும்போது ஸ்டியரிங் பிடியிலிருந்து கையை எடுத்து ஓட்டுவது மிகவும் ஆபத்தான பழக்கமாகும். இது வாகன கட்டுப்பாட்டை இழக்கும் வாய்ப்பை அதிகரிக்கிறது மற்றும் சாலையில் எதிர்பாராத சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாமல் விபத்தை ஏற்படுத்தக்கூடும். சாலைகள் நேராக இல்லை. நேராக இல்லாத சாலைகளில் வாகனத்தை சரியாக தடத்தில் வைத்துக்கொள்ள ஸ்டியரிங் அமைப்பு உதவுகிறது. இரண்டு கைகளில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஸ்டியரிங்கை பிடித்திருக்க வேண்டும். ஸ்டியரிங்கை பிடிக்காத சூழ்நிலையில் சாலையில் உள்ள ஏதாவது ஒரு பொருளின் மீது டயரின் ஒரு பக்கம் ஏறினாலும் வண்டி கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகும். பாதுகாப்பான பயணத்திற்கு அவசியம் ஏதாவது ஒரு கையாவது ஸ்டியரிங்கை உறுதியாக பற்றியிருக்க வேண்டும். நவீன வாகனங்களில் ஸ்டியரிங் ஆனது சிறப்பாக குரூஸ் கண்ட்ரோல் அமைப்பு உள்ளதால் பிடிக்க தேவையில்லை.